ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். சர்ச் ஆஃப் சாரோன் மினிஸ்ட்ரிக்காக தேவ சமூகத்திலே ஜெபித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் சனிக்கிழமை 7:15 மணிக்கு ஒளிபரப்பாகுகிற இந்த நிகழ்ச்சியை பார்த்து தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4, 8, 9 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. அருமையான இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஆச்சரியமான காரியங்களை குறித்து அங்கே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஒரு ஜனம் இருக்கிறது, அது ஆச்சரியமான ஜனம். அந்த ஜனம் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கியே போகாது, கலக்கம் அடைந்தாலும் மனம் முறிவடையாது, துன்பப்படுத்தப்பட்டாலும் இந்த ஜனம் கைவிடப்படாது, கீழே தள்ளப்பட்டாலும் இது மடிந்து போகாது என்று சொல்லுகிறார். அப்ப காரணம் என்ன? இது யார் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களை பற்றி இது பேசுகிறது. இவர்கள் ஆச்சரியமானவர்கள். காரணம் என்ன? இவர்களை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் கலக்கம் அடைவதும் இல்லை, அவர்கள் செத்து போவதும் இல்லை, அவர்களுக்கு மன வியாதிகளும் வருவதில்லை. காரணம் என்ன? அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஆம், தேவனுடைய பிள்ளைகள் மனம் உடைந்து போக மாட்டார்கள், நெருக்கப்பட மாட்டார்கள். நெருக்கப்பட்டாலும் அவங்க ஒடுங்கி போக மாட்டாங்க.
கீழே தள்ளப்பட்டாலும் அவங்க செத்து போவதில்லை. அவர்கள் மீண்டுமாக தங்கள் நிலையிலே நிலைநிறுத்தப்படுவார்கள். இவர்கள் ஆச்சரியமான தேவனுடைய பிள்ளைகள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய மக்களே, நீங்களும் அப்படித்தான். உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. எந்த காரியங்களும் உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ சேதப்படுத்தவே முடியாது. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பதனால உங்களை ஒன்றும் அணுகாது. ஆகவேதான் இந்த ஜனங்கள் எப்பவுமே ஆச்சரியமான ஜனங்கள். நீங்களும் ஆச்சரியமானவர்கள் தான். நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் மனமுடைந்து போகிறவர்கள் அல்ல. நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் மரித்து போகிறவர்கள் அல்ல. நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிற ஆண்டுடைய பிள்ளைகள். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அப்போ எந்த காரியமும் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை தொடுவதில்லை, சேதப்படுத்துவதில்லை. இன்றைக்கு பாருங்கள், மீடியாக்களிலே ஹீரோக்களை அநேகரை பார்க்கிறோம். அவர்கள் எவ்வளவுதான் கீழே விழுந்தாலும் காயப்பட்டு போவதில்லை. அவர்கள் மறுபடியுமாக ஒரு சேதாரமும் இல்லாமல் வந்து நிற்பார்கள். நாம் ஆச்சரியப்படுவோம், ஓ, இவருக்கு ஒன்றும் ஆகவில்லை. பிள்ளைகளுக்கெல்லாம் அனிமேஷன் கதாநாயகர்கள் உண்டு. அவர்களுக்கு என்ன ஒன்றும் செய்யாது. கீழே விழுந்தாலும் மேலிருந்து குதித்தாலும் ஒன்றும் செய்யாது. ஹீரோக்களாக பிள்ளைகள் பார்ப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரு பெரிய ஹீரோக்கள் யாருன்னா ஆண்டுடைய பிள்ளைகள் தான். அவங்களுக்கு எந்த சேதமும் வருவதில்லை. ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறதுனால அவர்களை தேவன் தாமே பாதுகாக்கிறார். சோதனைகளிலே தேவன் அவர்களை தப்புவிக்கிறார். அவர்கள் கீழே விழுந்தாலும் மடிந்து போகிறதில்லை. என வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 7 தர விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எழுந்து வருவீர்கள். நீங்கள் கைவிடப்படுவதில்லை. நீங்கள் மனமுறிவடைவதில்லை. நீங்கள் ஒடுக்கப்பட்டு போகிறதும் இல்லை. ஏனென்றால் உங்களை படைத்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், ஏன் இவர்கள் எந்த சேதத்தையும் அடையாமல் எழுந்து நிற்கிறார்கள்? அப்படி என்ன இருக்கிறது இவர்களுக்குள்ளே என்று நாம் வேதத்திலே பார்த்தோமானால் ஒரு 3 ஆச்சரியமான காரியங்கள் இவர்களுக்குள்ளே காணப்படுகிறது. அது என்ன? 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4:10 சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படியாக இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். ஏன் இவர்களுக்கு காயம் அடைந்தாலும் பாதிப்பில்லை? ஏன் இவர்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்டாலும் எழுந்து வந்து விடுகிறார்களே? கைவிடப்பட்டாலும் திரும்பவும் இவர்கள் அந்த நிலையிலிருந்து வந்து விடுகிறார்களே, எப்படி என்று பலர் உங்களை குறித்து ஆச்சரியப்படலாம். ஆனால் அவர்கள் எழுந்து வருவதற்கு காரணம் என்ன? நீங்கள் எழுந்து வருவதற்கு காரணம் என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் உங்களுக்குள் இருக்கிறது. அவர் நமக்குள்ளே அவர் வாசமாயிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய ஜீவன் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குமானால் அந்த மனுஷனை எந்த பிரச்சனையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகவேதான் உங்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை சத்துருவாலே. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் அவர் நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டதினாலே, அவர் நமக்காக சொந்த இரத்தத்தை சிந்தினதினாலே, அவர் நமக்காக ரட்சிப்பை உண்டாக்கினதினாலே இன்றும் அவர் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் என்ன?
2 கொரிந்தியர் 4:12 சொல்லுகிறது, இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. ஆண்டவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்க இருக்க நாம் பலவான்களாய் மாற்றப்படுகிறோம். ஆண்டவருடைய சிம்மாசனம் நம்ம இருதயத்திலே இருக்க இருக்க சத்துரு ஓடி போகிறான். ஓ, இவன் ஆண்டவருடைய பிள்ளை, இவள் ஆண்டவருடைய பிள்ளை, இவளை ஒண்ணு செய்ய முடியாது என்று சொல்லி சத்துரு பயந்து நடுங்குகிறான். காரணம் என்ன? நம்மை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதுதான் காரணம். அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? ஜீவனாய் இருக்கிறாரா? அவர் உங்களை பலப்படுத்துகிறவரா உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? அப்படின்னா எந்த சேதமும் உங்களுக்கு வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவேதான் ஆண்டவருடைய ஜீவன் அவர்களுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த சேதமும் வராது. இரண்டாவது காரியம் என்ன? 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4:13 சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். இரண்டாவது, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எந்த சேதமும் வராததற்கு காரணம் என்ன? அவர்களுக்குள்ளே விசுவாசத்தின் ஆவியானவர் இருக்கிறார். அவர் அவர்களை தூண்டிக்கொண்டே இருப்பார். பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். இந்த காரியத்தை குறித்து மனம் உடைந்து போகாத, நான் உன் கூட இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னை கீழே தள்ளிட்டாங்களா, நீ திரும்ப எழுந்திருப்ப அப்படின்னு சொல்லி ஆவியானவர் பேசிக்கொண்டே இருப்பார். ஏனென்றா ஆண்டுடைய பிள்ளைகளுக்கே உரிய ஆசீர்வாதம் இந்த காரியங்கள். அருமையானவர்களே, இந்த விசுவாசத்தின் ஆவியானவர் ஒரு தேவ பிள்ளைக்குள்ள இருக்கும்போது, ஒரு குடும்பத்திற்குள்ள இருக்கும்போது அந்த குடும்பம் மாண்டு போகாது. அது வர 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 பலப்பட்டு கொண்டே இருக்கும். சங்கீதக்காரனாகிய தாவீது என்ற ஒரு ராஜாவை குறித்து பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசத்தின் ஆவி.
இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். ஆண்டவர் இந்த மன முறிவிலிருந்து என்னை வெளியில கொண்டு வருவார். நான் சாக மாட்டேன், பிழைத்திருந்து சாட்சியாய் இருப்பேன். ஏன்னா என் ஆண்டவர் எனக்குள்ள விசுவாசத்தின் ஆவியாய் இருக்கிறார் என்று அறிக்கையிடுங்கள். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், மூன்றாவது காரியம் என்ன? 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4:15 சொல்லுகிறது, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகளெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கிருபை அவர்களை தாங்கிக் கொண்டே இருக்கும். ஆம், கிருபை அவர்களுக்குள்ள பெருக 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 அவருடைய ஜீவியம் அழகாக இருக்கும், அவருடைய வாழ்க்கை அழகாக இருக்கும், அவருடைய பிள்ளைகள் அழகாக இருப்பார்கள், அவருடைய போக்கு வரத்து எல்லாத்தையும் அந்த கிருபையானது அவர்களை புதுப்பித்து கொண்டே இருக்கும். ஆகவேதான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எப்பொழுதும் ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்கணும். பாருங்க, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகுது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒன்றும் சேதப்படாமல் நீங்கள் உங்களுடைய பாதைகளிலே தொடர்ந்து ஓட வேண்டுமானால் நன்றாக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உங்கள் போதகரிடத்திலே காரியத்தை சொல்லி, உங்க சபை மக்களிட்டே காரியத்தை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண சொல்லுங்கள், ஜெபிக்க சொல்லுங்கள். உங்க நண்பர்கள், ஜெபிக்கிற நண்பர்களிடத்திலே சொல்லி ஜெபிக்க சொல்லுங்கள், ஸ்தோத்திரம் பண்ண சொல்லுங்கள். கிருபை பெருக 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 வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4:16, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்து உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. கிருபை பெருக பெருக உங்க வாழ்க்கையில எல்லாமே அழகாகும். ஆனா சத்துரு என்ன பண்ணுவான் தெரியுமா? உங்களை சேதப்படுத்தணும், உங்களை மனமுறிவு அடைய பண்ணணும், நீங்க கைவிடப்படணும், நீங்க செத்து போகணும்னு சத்துரு நினைப்பான். ஆனா கிருபை உங்க வாழ்க்கையில பெருகும் போது நீங்கள் புதிய மனிதர்களாய், புதிய காரியத்தை பெற்றவர்களாய், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார், உங்களுக்கு எந்த சேதமும் வராது.
நீங்க கைவிடப்பட மாட்டீங்க, நீங்க மனமுறிவடைய மாட்டீங்க. நீங்க கீழே விழுந்தாலும் திரும்ப எழுந்து வருவீர்கள். காரணம் என்ன? அந்த இயேசுவானவர், சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவானவர் உங்களுக்குள்ளே ஜீவனாக இருக்கிறார். இரண்டாவது, அவர் விசுவாசத்தின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறார். மூன்றாவது, தேவனுடைய கிருபை உங்களை அழகாக மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆகவே உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஆகவே தேவ சமூகத்தில் ஸ்தோத்திரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உங்க குடும்பத்தை கர்த்தருக்குள்ள நடத்துங்க. உங்க பணி ஸ்தலத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க படிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. குறித்த காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு கூட கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் கூட அருமையான நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் ஆச்சரியமானவர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இந்த ஜனங்களுக்கு நெருக்கம் வரும்போது ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைவதில்லை, கைவிடப்படுகிறதில்லை, கீழே விழுந்தும் செத்து போகிறதில்லை என்ற அருமையான நல்ல வார்த்தைகளை நீர் கொடுத்தீரே. இந்த வார்த்தையின்படி இந்த குடும்பத்தார ஆசீர்வதியும், இந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதியும், குடும்பத்தில் உள்ள தலைவரை கர்த்தர் ஆசீர்வதியும், சகோதரியை கர்த்தர் ஆசீர்வதியும், குடும்பம் முழுவதையும் தேவன் பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறையா. உங்க ஜீவன் அவர்களுக்குள்ள வாசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. உங்க விசுவாசத்தின் ஆவியானவர் அவர்களை ஆளுகை செய்வீராக ஆண்டவரே. புது கிருபைகள் அவருடைய வாழ்க்கையை, அவருடைய பிள்ளைகளை, அவருடைய தொழில் ஸ்தலங்களை அழகாக மாற்றட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படியே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனம் பண்ணுவீராக. உங்க நல்ல கரத்துல தாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.